ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 129வது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். தொடர்ச்சி. குலதர்மம் என்பதற்காக யுத்தம் பண்ணி பிதாமகர் பந்துமித்திரர்களையெல்லாம் கொல்லுவதாவது என்று வில்லை போட்டுவிட்டு உட்கார்ந்த அர்ஜுனனிடம் பகவான் இப்படித்தானே சொன்னார். உனக்கு சாஸ்திரம் இந்த ஸ்வதர்மத்தைத்தானே கொடுத்திருக்கிறது. ஒரு பிராமணனிடம் போய் நான் சண்டை போடு என்று சொல்வேனா? உன்னை ஈஸ்வரன் க்ஷத்ரியனாக படைத்திருக்கிறானோ இல்லையோ? அப்படியானால் அந்த குலாச்சாரப்படிதான் நீ பண்ண வேண்டுமென்றே அர்த்தம். அதன்படி பண்ணினால் குலமே போயிடும், குலஸ்திரீகள் பாழாய் போவார்கள் என்றெல்லாம் நீ அழுது அடம் பண்ணி பிரயோஜனமில்லை. பலனை பார்க்காதே. ஈஸ்வரன் இப்படி ஜென்மா கொடுத்தானென்றால் அதற்கு சாஸ்திரம் எந்த வழியை காட்டுகிறதோ அப்படித்தான் போகணும். மற்றவர்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்குகிறோமே என்று பார்க்காதே. அல்லது உனக்கே இதனால் கஷ்டம், மனவேதனை, கில்ட்டி கான்சைன்ஸ் இருந்தாலும் இதுகளையும் பார்க்காதே என்று இப்படி சொல்லிக்கொண்டே போய் இதற்கெல்லாம் மேலாக உன் பிராணனே போகிறதா, போகட்டும், ஸ்வதர்மத்தின்படியே இருந்து கொண்டிருந்தால் அதற்காக செத்தாலும் மேல். ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயா என்று ஒரே முடிவாக சொல்லிவிட்டார். உன்னுடைய ஸ்வதர்மம், அதாவது பிறப்பால் ஏற்பட்ட குலதர்மம் குணமில்லாததாக, நல்ல அம்சங்கள் இல்லாததாக இருந்து இன்னொரு குலதர்மம் உசத்தியான அனுஷ்டானங்கள் உள்ளதாக இருந்தாலும் கூட நீ அதை எடுத்துக்கொள்ளப்படாது. ஸ்வதர்மந்தான் ஸ்ரேயஸ் என்று பகவான் தீர்மானிக்கச் சொல்லி ஸ்ரேயான் ஸ்வதர்மேர் விகுணஹ பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் என்று அடித்துச் சொல்லி அதற்கும் மேலே கடுமையாக ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயா, தன் குலதர்மத்திலே இருந்து கொண்டு சாவே ஏற்பட்டாலும் ஸ்ரேயஸ், பிரத்யான் தர்மம் மகா பயங்கரமாய் முடியும் என்கிறார். சரி, பகவானே சொன்ன இந்த முடிவை அது எத்தனை கடுமையாய் தோன்றினாலும் பகவான் சொன்னதென்பதால் அதற்கு மேல் க்ஷேமமில்லை என்று நாமும் முடிவாக சொல்லிவிடலாம் என்றால் முடியவில்லை. ஏன் பூர்வாச்சாரத்தை விடலாமா என்று கேட்கிறவர்களின் இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டியிருப்பதால் முடியவில்லை. இதுவும் நானே சொல்லிக் கொடுத்ததை வைத்துக்கொண்டு என்னையே வளைக்கிற கேள்விதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.